அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகால அல்லாஹு தஆலா: ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم. وقال نبينا صلى الله عليه وسلم: والذي نفس محمد بيده لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه، أو كما قال عليه الصلاة والسلام. பாசத்திற்குரிய மார்க்க அறிஞர்களே, சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹுவின் அருளால் நமது மதரசாவினுடைய பட்டமளிப்பு விழா சீரோடும் சிறப்போடும் காலையிலிருந்து நடந்து கொண்டே இருக்கிறது. கோடையினுடைய காலத்திலும் பலதரப்பட்ட சிரமங்களை தாங்கிக் கொண்டு அல்லாஹுவினுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக, அறிந்து கொள்வதற்காக பெரும் திரளாய் பெண் சமூகம் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறது. இந்த நேரத்தில் பல்வேறு செய்திகளை நீங்கள் உள்வாங்கியிருந்தாலும் கூட இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய மனித உரிமைகளை பற்றி சில செய்திகளை ஞாபகமூட்டுமாறு நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன். இவ்வுலகத்தில் இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஏதோ வெறும் கொள்கைகளை மட்டும் சடவாதமாக சொல்லிக்கொண்டோ அல்லது வணக்க வழிபாடுகளில் மட்டும் பெரும் அளவிற்கு கவனத்தை ஈர்க்கக்கூடிய மார்க்கம் அல்ல இஸ்லாம்.
மாறாக ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னை சீர்படுத்தி இறைவனோடு நெருங்குவதற்கு இறைவனை வணங்குவது மட்டும் அவசியமில்லை. மாறாக இறை வணக்கத்தோடு சேர்த்து தனி மனிதனினுடைய ஒழுக்கமும் பண்பாடும் மிக மிக அவசியம் என்பதாக இஸ்லாம் இந்த உலகத்திற்கு எடுத்து எம்பியது. ஆதலால் தான் இஸ்லாமிய கொள்கை என்பது எல்லா தரப்பு மக்களிடத்திலும் வெகுவாக இஸ்லாம் அன்றைய தினத்திலிருந்து இன்றைய தினம் வரை பசுமையாகவும் இளமையாகவும் இருப்பதற்கு அடிப்படை காரணம் சில சட்ட விதிகளை மட்டும் பேசிக்கொண்டு இஸ்லாம் அமைதியாக இராமல் ஒவ்வொரு தனி மனிதனினுடைய வாழ்க்கையிலும் சீர்திருத்தத்தை இஸ்லாம் அவசியமாக்கி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பிரச்சாரத்தினுடைய ஆக பெரும் முக்கியமாக இருந்தது ஏக இறைவனை மட்டும் வணங்க வேண்டும் என்பது எந்த அளவிற்கு அல்லாஹுவின் தூதர் பிரச்சாரத்தின் மைய கருத்தாக வைத்தார்களோ அதே அளவிற்கு மனிதனினுடைய ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் அல்லாஹுவினுடைய தூதர் மைய கருத்தாக வைத்து பயணித்தார்கள். ஆதலால் தான் ஒடுக்கப்பட்ட அந்த சமுதாயம், பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், அரசியலின் பெயரால் ஆன்மீகத்தின் பெயரால் தூக்கி எறியப்பட்ட அந்த சமுதாயம் எல்லாம் அல்லாஹுவின் தூதரினுடைய நிழலாக மாறியதற்கு அடிப்படை காரணம் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பிரச்சாரத்தில் தனி மனித ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் சமூக உரிமைகளையும் பற்றி அல்லாஹுவின் தூதர் பேசினார்கள். எந்த நாவுகள் படைத்தவனை மட்டும் வணங்க வேண்டும் என்று பிரச்சாரம் செய்ததோ அதே நாவுகள் தான் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் மனிதர்களுக்கு மத்தியில் பாகுபாடு காட்டாதீர்கள், மனிதர்களுக்கு மத்தியில் அநீதம் செய்யாதீர்கள், மனிதர்களுக்கு மத்தியில் அக்கிரமம் செய்யாதீர்கள், மனிதர்களை தாழ்வாக பார்க்காதீர்கள் என்றெல்லாம் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரம் என்பதை தாண்டி செயல்முறைப்படுத்தி எங்கேனும் சில தோழர்கள் இந்த ஒழுக்கத்தில் கொஞ்சம் தவறுவதாக அல்லாஹுவின் தூதர் பார்த்தால் கடினமான வார்த்தைகளை கொண்டு அல்லாஹுவின் தூதர் திருத்தி இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் கூட அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூக உரிமைகளை எங்கேனும் மனிதர் என்ற ரீதியில் சில பல நேரங்களில் மீறும் பொழுது அல்லாஹுவின் தூதரையே அல்லாஹ் கண்டிக்கக்கூடிய அளவிற்கு சமூக உரிமைகளுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரும் அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்தான்.
பொதுவாக குர்ஆனோடு தொடர்பில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு தெரியும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும்தான் நெத்தியில் அடித்ததை போன்று பெயர் சொல்லி அல்லாஹ் அழைக்க மாட்டான். யா மூசா இன்னி அனல்லாஹு ரப்புல் ஆலமீன், ஓ மூசாவே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கிறான். யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாம், ஓ ஜக்கரியாவே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் பெயரை சொல்லி அல்லாஹ் அழைக்கிறான். இப்படி அல்லாஹ் அனுப்பிய பல இறை தூதர்களை அல்லாஹ் அழைக்கும் பொழுது அவர்களினுடைய பெயர்களை கூறி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைப்பார். ஆனால் குர்ஆனில் எந்த ஒரு இடத்திலும் யா முஹம்மத், ஓ முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற வார்த்தைகளை மினல் ஃபாத்திஹத்தி இலன் நாஸ், சூரா ஃபாத்திகாவிலிருந்து குர்ஆனினுடைய கடைசி பக்கம், குர்ஆனினுடைய கடைசி அத்தியாயம் சூரா நாஸ் வரை எங்கேயுமே பார்க்க முடியாது. யா ஐயுகன் நபி, ஓ பாசமான நபியே, யா ஐயுகர் ரசூல், ஓ இறை தூதரே என்றுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தூதரை அழைக்கும் பொழுதும் கூட அந்த தூதரின் மீது அல்லாஹ் பொழிந்த ஆக உச்சக்கட்ட அருள் கொடையாம் நுபுவத்தை சொல்லி அல்லாஹ் செல்லமாக அழைப்பான். யா ஐயுகன் நபியு லிம துஹர்ரிம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைப்பான். யா ஐயுகன் நபியு ஜாஹிதில் குஃபார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைப்பான். ஆனால் குர்ஆனில் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வின் தூதரை கொஞ்சம் வித்தியாசமாக அல்லாஹ் அழைப்பான். அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் என்ற ஒரு நபித்தோழர், அவர் பிறவியிலேயே குருடரான ஒரு நபித்தோழர். அல்லாஹுவின் தூதரினுடைய ஆரம்ப கால சன்மார்க்கத்திற்குள்ளாக தன்னை இணைத்துக் கொண்ட ஒரு நபித்தோழர். பொதுவாக கண் தெரியாதவர்களுக்கு காது வலிமை அதிகமாக இருக்கும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேனும் நபியினுடைய சப்தத்தை கேட்டுவிட்டால் உடனடியாக நபியினுடைய சப்தம் வந்த திசையை நோக்கி நடந்து செல்லமாய் அல்லாஹுவின் தூதருக்கு பக்கத்தில் அமைதியாக அமர்ந்து கொண்டு அல்லாஹுவின் தூதரினுடைய உபதேசங்களை அமைதியாக செவிமடுக்கக்கூடிய ஒரு நபித்தோழர். காலம் சுழலுகிறது. ஏகத்துவ பிரச்சாரத்தை மக்காவினுடைய மண்ணில் அல்லாஹுவின் தூதர் வீரியமாக செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் இறைமறுப்பாளர்கள் எல்லாம் அல்லாஹுவின் தூதரை சந்திக்கிறார்கள்.
கொஞ்சம் பின்னாடி போங்க, வேறு தெரியுது.
அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை மறுப்பாளர்கள் எல்லாம் சந்திக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதரிடத்தில் பேசுகிறார்கள். எத்தனை காலக்கு காலத்திற்கு தான் நீங்களும் நானும் முறைத்து கொண்டு முறித்து கொண்டிருப்பது, அதனால் நாம் ஒரு உடன்பாட்டுக்கு வந்து விடலாம். அல்லாஹுவின் தூதருக்கு முதல் முறையாக ஒரு பெரிய ஆசை, இத்தனை நாட்களாக செவி செவிதாழ்த்தி காதுகளை கொடுத்து கூட கேட்காத ஒரு சமுதாயம் முதல் முறையாக தன்னை தேடி வருகிறது. வந்து சொல்கிறார்கள், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் எல்லாம் இயற்கையிலேயே உயர்ந்த குலத்தை சார்ந்தவர்கள், குறைஷி கோத்திரத்தை சார்ந்தவர்கள். குர்ஆனிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லிஈலாஃபி குரைஷ், அந்த கோத்திரத்தை மையப்படுத்தியே அல்லாஹ் பேசியிருப்பான். ஆதலால் நாங்களும் இந்த பிலால், அம்மார், யாசிர், இந்த அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் போன்றவர்கள் எல்லாம் சமமானவர்கள் அல்ல. அவர்களை எல்லாம் நாங்கள் ஏறெடுத்தும் கூட பார்க்க மாட்டோம். அவர்களும் எங்களை பார்ப்பதற்கு துணிவற்றவர்கள். காலம் முழுவதும் எங்களுக்கு சேவைகளை செய்து கொண்டு காலம் முழுவதுமே எங்களுக்கு அடிமைகளாக சேவகர்களாக இருந்தவர்களை நீ சமமாக வைத்து பார்ப்பதுதான் எங்களுக்கு பிரச்சனை. ஆதலால் உங்களது கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமையானால் நீங்கள் என்ன உபதேசம் செய்கிறீர்களோ அந்த உபதேசத்தை நாங்கள் செவிதாழ்த்தி கேட்க வேண்டுமையானால் ஒரு உடன்பாட்டுக்கு நாம் வருவோம். எங்களுக்கென்று ஒரு தனி பகுதியை ஏற்பாடு செய்யுங்கள். அந்த பகுதியில் வந்து நீங்கள் உங்களது கொள்கையை சொல்லுங்கள். நாங்கள் எல்லாம் வருகிறோம். நீங்கள் சொல்வது சரியாக இருந்தால் நாங்கள் பின்பற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம். அதே நேரம் எங்களுக்காக ஒதுக்கப்படக்கூடிய அந்த இருப்பிடங்களில் ஒரு பொழுதும் இந்த ஏழை நபித்தோழர்கள், நிறத்தால் கருத்தவர்கள், மொழியால் அரபி பேசாதவர்கள், குடும்ப பாரம்பரியம் தெரியாதவர்கள், காலம் முழுவதும் அரேபிய தீபகற்பத்தினுடைய அடிமைகளாக சங்கிலியிட்டு அழைத்து வந்த யாரும் அந்த சபைக்கு வரக்கூடாது என்று அந்த இறை மறுப்பாளர்கள் அல்லாஹுவின் தூதரிடத்தில் கோரிக்கை வைக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதரும் மனிதர் என்ற ரீதியில் இத்தனை நாட்கள் புறக்கணித்த இந்த குறைஷி கோத்திரத்து மேன்மக்கள் முதல் முறையாக ஏகத்துவத்தை கேட்க வேண்டும் என்று வருகிறார்கள் அல்லவா? ஆதலால் முதலில் இவர்களுக்கு சத்தியத்தை சொல்லி புரிய வைத்ததற்கு பிறகு அதற்கு பிறகு சகோதரத்துவத்தை, சமத்துவத்தை, உரிமைகளை பற்றி எல்லாம் பேசிக்கொள்ளலாம். முதலில் அல்லாஹுவை பற்றி நாம் அவர்களுக்கு அறிமுகப்படுத்திவிட்டால் அவர்கள் தீனுக்குள்ளாக, தீனுல் இஸ்லாத்திற்குள்ளாக நுழைந்து விட்டாலே பிறகு நாம் சீர்திருத்தத்தை கொண்டு வந்து விடலாம் என்ற நம்பிக்கையில் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த சிந்தனையில் அல்லாஹுவின் தூதரும் அந்த இறைமறுப்பாளர்களினுடைய கோரிக்கையை கொஞ்சம் ஏற்றுக்கொள்வதற்கு துணிகிறார்கள். முதலில் ரப்பை பற்றி அவர்களுக்கு பேசுவோம், அல்லாஹுவினுடைய மார்க்கத்தை பற்றி அவர்களுக்கு புரிய வைப்போம், பிறகு நாம் சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை, உரிமைகளை பற்றி நாம் பேசிக்கொள்ளலாம் என்று அல்லாஹுவின் தூதர் முடிவெடுத்து அந்த இறைமறுப்பாளர்களுக்கு ஒரு தனி பகுதியை ஒதுக்கி இறையில்லமாம் காபாவிலே அல்லாஹுவின் தூதர் தஅவா அழைப்பு பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எதுவுமே தெரியாத அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் என்ற கண் தெரியாத அந்த தோழர் இறையில்லமாம் காபாவிற்கு வருகிறார், தவாப் செய்கிறார். தவாப் செய்யும் பொழுது அல்லாஹுவின் தூதரினுடைய சத்தத்தை கேட்கிறார். அல்லாஹுவின் தூதர் வஹியை ஓதி, திருமறை குர்ஆனை ஓதி அந்த உயர்ந்த குறைஷி கோத்திரத்து மக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு கண் தெரியாதல்லவா, அமர்ந்திருப்பது உத்துபா என்பதாக தெரியாது, அமர்ந்திருப்பது ஷைபா என்ற மேல் மேட்டுக்குடியினுடைய மக்கள் என்று அவருக்கு தெரியாது, அமர்ந்திருப்பது அபூஜகிலும் அமர்ந்திருப்பது உயர்ந்த அரபு கோத்திரத்தினுடைய பிதா மகன்கள் அமர்ந்திருக்கிறார்கள், எதுவும் அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரிந்ததெல்லாம் நம்முடைய உயிரை விட நேசிக்கக்கூடிய அல்லாஹுவின் தூதரினுடைய சப்தம் கேட்கிறது. தவாப் செய்து கொண்டிருந்தவர் தவாஃபை நிறைவு செய்துவிட்டு அல்லாஹுவின் தூதரினுடைய சப்தம் வந்த இடத்திலே போய் அமருகிறார். உடனடியாக அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் வந்து சலாம் உரைத்து அமரும் பொழுது மக்கா குறைஷிகள் எல்லாம் அல்லாஹுவின் தூதரை பார்க்கிறார்கள். அந்த பார்வையிலேயே உணர்த்துகிறார்கள், முஹம்மதை நாங்கள் என்ன சொன்னோம், இது போன்ற மக்கள் எல்லாம் எங்கள் சபைக்கு வரக்கூடாது என்று சொல்லித்தானே உன்னுடைய சபையை தனியாக ஏற்பாடு செய்து உன்னுடைய அழைப்பு பணியை கண்ணியமாக நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்க, இது போன்ற கண் தெரியாத ஒடுக்கப்பட்டவர்கள் எல்லாம் சபைக்கு வரும் பொழுது என்று அந்த பார்வையிலேயே அல்லாஹுவின் தூதரை உணர்த்தும் பொழுது அல்லாஹுவின் தூதருக்கும் பெரிய தர்ம சங்கடம். சே, இந்த ஆள் இப்ப போய் வந்துட்டாரே, இப்பதான் நம்ம அழைப்பு பணி அழகாக செய்து கொண்டிருந்தோம், ஓரளவிற்கு அவர்களினுடைய உள்ளத்தை கொள்ளை கொள்ளக்கூடிய நேரத்தில் இப்பொழுது போய் இந்த நபர் வந்து விட்டாரே என்பதை போன்று அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் வாயால் வார்த்தையை சொல்லவில்லை. அப்துல்லா இப்னு உம்மி மக்தூமுக்கும் தெரியாது. அல்லாஹுவின் தூதர் கொஞ்சம் முகத்தை சிலிப்புகிறார்கள். ச்சே, அப்படி சொல்லுவோம்ல, இது எதுவுமே அப்துல்லாக்கு தெரியாது, உம்மி மக்தூமுக்கு தெரியாது, அவர்தான் கண் தெரியாதவராயிற்றே. ஆனால் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூமை படைத்த அல்லாஹு அஸ்ஸ வஜல் கண் தெரியக்கூடியவர். லா தஅخுதுஹு சினத்து வலா நௌம், எந்த தூக்கமும் அவனை பிடிக்காது. அல்லாஹுவின் தூதர் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் வந்து அமர்ந்தவுடன் ச்சே என்று முகத்தை கொஞ்சம் சிலிக்குகிறார்கள். சிலித்ததுதான் தாமதம். அதுவரை யா அய்யுஹன் நபி ஓ நபியே, யா அய்யுஹர் ரசூல், ஓ ரசூலே என்று அழைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தோழர் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் என்ற பிறப்பால் ஒடுக்கப்பட்ட பொருளாதாரத்தால் நலிந்த ஒரு தோழர் சபைக்கு வரும் பொழுது முகத்தை திருப்புவதை அல்லாஹ் பார்த்தவுடன் அல்லாஹ் தனது நபியை எப்படி பேசுகிறான் பாருங்கள். அபஸ வதவல்லா அன்ஜாஅஹுல் அஅமா, ஒருவர் இருக்கிறார், முகத்தை திருப்பிக் கொண்டிருக்கிறார். அந்த கோபத்தினுடைய பேரை சொல்லி பேச மாட்டோம். அன்பு இருக்கும் பொழுது பேரை சொல்லி பேசுவோம், ரொம்ப நேசம் இருக்கும் பொழுது பேரை உரிமையா சொல்லி கூப்பிடுவோம். ஆனால் ஒருவரை நாம் கோபப்படும் பொழுது அவரை முன்னாடி வைத்துக் கொண்டு ஒருத்தர் இருக்கிறான், ரொம்ப விளையாட்டு போட்டுட்டு இருக்கிறான் அப்படி பேசுவோம்ல, அந்த கோபத்தை வெளிக்காட்டும் விதமாக அபசவத்தவல்லா முகத்தை திருப்பிக் கொண்டு ஒருவர் இருக்கிறார். அஞ்சாகுல் ஆமா, கண் தெரியாத தோழர் வந்த நேரம் அல்லாஹுவினுடைய மார்க்கம் அவருக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய நம்பிக்கையில் நபியினுடைய அழைப்பு பணி தன்னையும் மாற்ற வேண்டும் என்பதாக நபியினுடைய அழைப்பு பணியை காது கொடுத்து கேட்க வேண்டும் என்று வேதத்தை ஓதிய பொழுது வேதத்தை செவியுற்று வந்தவரை இந்த முஹம்மதும் கூட வார்த்தையை சொல்லல, ஒரு இறை தூதர்னு கூட அல்லாஹ் சொல்லல, ஒருவர் முகத்தை திருப்பிக் கொண்டு அலைகிறார் என்ற ரீதியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது இறை தூதரை கண்டிக்கிறான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பிறகு அப்துல்லா இப்னு உம்மி மக்தும் வரும் பொழுதெல்லாம் அவரை உச்சக்கட்டமாக கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சட்டத்தையே மாற்றினார். இப்ப நாமெல்லாம் ஒருத்தரை பார்த்தா சலாம் சொல்லணும், அவர் நமக்கு சலாம் சொல்வாரு, நாம முந்தி சலாம் சொல்லுவோம், அல்லது அவர் நமக்கு சலாம் சொல்வாரு. ஆனா இந்த நிகழ்வுக்கு பிறகு அல்லாஹ் சட்டத்தை எப்படி மாத்தினான் தெரியுமா? வக்ஃபித் ஜனாஹக லிமன் இத்தபஅக மினல் முஃமினீன். முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னை பின்பற்றக்கூடிய பலகீனமான அந்த நபித்தோழர்கள் உன்னிடத்திலே வந்தால் நீங்கள் தான் முந்தி அவருக்கு பணிவை காட்ட வேண்டும். நீங்கள் தான் பணிவெனும் ரெக்கையை அந்த ஏழை நபித்தோழர்களுக்காக நீங்கள் விரித்து கொடுக்க வேண்டும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் வரும் பொழுது நபித்தோழர்கள் பணிய வேண்டும் என்ற சட்டம் மாறி வக்ஃபிது ஜனாஹக லிமன் இத்தபஅக மினல் முஃமினீன், உம்மை பின்பற்றக்கூடிய அந்த ஏழையான நபித்தோழர்கள் வரும் பொழுது நீர் அவர்களுக்கு பணிந்து செல்வாயாக என்று அல்லாஹ் அஸ்ஸ வஜல் சட்டத்தையே மாற்றக்கூடிய அளவிற்கு ஒன்றே ஒன்றுதான், தீனின் இஸ்லாமாகவே இருக்கட்டும், அல்லாஹுவினுடைய மார்க்கமாகவே இருக்கட்டும், அங்கும் கூட இந்த பாகுபாடு காட்டப்படவே கூடாது என்பதாக இப்படித்தான் ஒரு பாகுபாடு காட்டி அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் புறக்கணிக்கப்பட்டு, பிலால் புறக்கணிக்கப்பட்டு, அம்மார் புறக்கணிக்கப்பட்டு ஒரு பெரும் கூட்ட குறைஷிகள் இந்த மார்க்கத்திற்குள்ளாக நுழைவார்களேயானால் அவர்கள் வர தேவையில்லை. இந்த அம்மாரும் யாசிரும் பிலாலும் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூமும் இந்த மார்க்கத்திற்கு போதும் என்ற ரீதியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உரிமைகளை பற்றி பேசினான் என்று சொன்னால், சத்தியமாக ஏகத்துவம் அழைப்பு பணியாகவே இருந்தாலும் சக மனிதனை நாம் புறக்கணிக்க கூடாது என்று சொன்னால் மனித உரிமையில் ஆக முதன்மையானது எந்த சூழலிலும் யாரையும் நாங்கள் புறக்கணித்து விடவே கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சபைக்கு அவ்வப்பொழுது கிராமத்தில் இருந்து ஒரு நபித்தோழர் வருவார். அவரினுடைய பெயர் அதாவது ஜாகிர் என்பதாக சொல்லப்படும். ரொம்ப குட்டையா இருப்பாரு. அவர் வந்து மின் அஹ்லில் பாதியா, கிராமத்துவாசி. பொதுவா கிராமவாசிகளுக்கு பெருசா பேச தெரியாது, நாகரீகமாக பேச தெரியாது. கிராமவாசிகள் வந்தால் நகரவாசிகள் எல்லாம் கேலி அடிப்பார்கள் அன்றைய காலகட்டத்தில். இதுதான் பொதுவான நியதி. ஆனா இந்த நபித்தோழர் என்ன செய்வார் என்று சொன்னால், அவ்வப்பொழுது இவர் ஒரு விவசாயி. என்ன செய்வார் அங்க, அதாவது தர்பூசணி பழங்கள், சுரைக்காய் போன்ற கிராமங்கள்ல விளையக்கூடிய அந்த பழங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு மதீனாவினுடைய கடை வீதியிலே விற்பதற்காக வருவார். அப்படி வரும் பொழுது முதல்ல ரசூலுல்லாஹ்வினுடைய வீட்டுக்கு தான் போவார். ரசூலுல்லாஹ்க்கு தான் கொண்டு வந்ததை ஃபுல்லா காப்பார், உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கிடுங்க அப்படின்னு என்ன செய்வாரு. அவர் வந்துட்டாலே நபித்தோழர்கள் எல்லாம் சிரிக்க ஆரம்பிப்பார்கள். காரணம், அவர் கொஞ்சம் குட்டையா இருப்பார், பெரிய நாகரிகமான வார்த்தைகளை கொண்டு உரையாட தெரியாதவர்கள், பெரிய அளவிற்கு செல்வந்தம் செல்வம் இல்லாதவர்கள், பரதேசியை போன்று ஏழ்மையாகவே இருக்கக்கூடியவர்கள், நாகரீகம் தெரியாதவர்கள். அவர் வரும்பொழுது கொஞ்சம் மட்டமாகவே, பொதுவா மனிதனினுடைய சிந்தனை அந்த அடிப்படையில இயற்கையாகவே அவருக்கு பெரிய அளவிற்கு மதிப்பு இல்லை அந்த சம அந்த நேரத்தில். ஆனா ரசூல் எதையுமே கண்டுக்கிட மாட்டார். அவருக்கும் ஒரு சின்ன தாழ்வு மனப்பான்மை. காரணம், எல்லாரும் புறக்கணித்து புறக்கணித்து என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா நமக்கே தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு விடும். அவரும் அமைதியா வருவார், யார் கூடயும் பேச மாட்டாரு. அல்லாஹுவின் தூதரினுடைய வீட்டுக்கு வருவாரு. ஐன முஹம்மத், முஹம்மது எங்கே என்று சப்தம் நல்ல சப்தமாக பேசுவார். கிராமவாசி அல்லவா, சந்தையில் வியாபாரம் செய்யக்கூடியவர் அல்லவா, குரல் வலிமை உடையவர். உடனே அல்லாஹுவின் தூதர் இருந்தார்களே ஆனால் வருவார்கள், அவரை கண்ணியப்படுத்துவார்கள். அல்லாஹுவின் தூதருக்கு முன்பாக தான் அறுவடை செய்த, தான் விற்பதற்காக வாங்கி வந்த அந்த காய்கறிகளை எல்லாம் கொட்டுவார். என்ன வேணுமோ எடுத்துக்கிடுங்க அப்படிம்பாரு. அல்லாஹுவின் தூதர் தனக்கு தேவையானதை எடுத்துக்கிடுவாங்க. ஒரு ரூபா காசு வாங்க மாட்டாரு. மீதி எல்லாத்தையும் புறக்கிட்டு நேர சந்தையில போய் சப்தமாக என்ன செய்து கொண்டிருப்பார் என்று சொன்னால் வியாபாரம் செய்வார். அவர் சத்தம் போடுறதை பார்த்து எல்லாரும் கேலி அடிப்பார்கள். அவர் வியாபாரம், கிராமவாசி, நாகரிகமாக பேச தெரியாதல்லவா, நாகரிகமான வார்த்தை ஜாலங்கள் அவருக்கு தெரியாததினால் இயற்கையான வார்த்தைகளை கொண்டு அவர் சப்தமிடும் பொழுது ஆச்சரியமாக சிரிப்பாகவே இருக்கும். ஒரு முறை அல்லாஹுவின் தூதரினுடைய வீட்டுக்கு வருகிறார் ஜாகிர். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கேட்கிறார், எங்க ரசூலுல்லாஹ், எங்க முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அல்லாஹுவின் தூதர் இல்லை வீட்டுல. உடனே இல்லைன்னு உடனே சரி போங்க அப்படின்னு என்ன செய்யறாரு, சந்தையில காய்கறிகளை சப்தமாக வித்து கொண்டிருக்கிறார். உடனே அல்லாஹுவின் தூதர் வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே சொல்லப்பட்டது, உங்க தோழர் ஜாகிர் அவ்வப்பொழுது வருவார் அல்லவா, அந்த கிராமிய வாசி, அவர் வந்தாரு, உங்களை பத்தி கேட்டாரு, நீங்க இல்லைன்ன உடனே அவர் பேசாட்டு போயிட்டாரு. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும் இவர் இப்ப எங்க இருப்பார்னு சொல்லி தெரியும். அல்லாஹுவின் தூதர் அந்த தோழர்களுக்கு, பிற தோழருக்கு இந்த ஜாகிரை உணர்த்தும் வித வேண்டும், இந்த ஜாகிரினுடைய மதிப்பு என்ன என்பதை. உடலால் மெலிந்தவனாக இருக்கலாம், நிறத்தால் குறைந்தவனாக இருக்கலாம், சமூக அறிவிலே அவன் கொஞ்சம் பின்தங்கியவனாக இருக்கலாம், புரிந்து கொள்ளக்கூடிய விவகாரத்தில் கொஞ்சம் பலகீனமானவனாக இருக்கலாம். ஆனாலும் கூட இந்த ஜாகிர் அல்லாஹுவிடத்தில் எவ்வளவு மதிப்பு மிக்கவர் என்பதை உணர்த்த வேண்டும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் அவருக்கே தெரியாம பின்வழியாக அந்த ஜாகிர் என்ன செய்கிறார், சத்தம் போட்டு வித்துக் கொண்டிருக்கிறார், பொருட்களை எல்லாம் வித்துக் கொண்டிருக்கிறார். சுத்தி இருக்கக்கூடிய சிறுவர்கள் பெரியவர்கள் எல்லாம் அவரினுடைய சப்தத்தை பார்த்து கேலி அடிக்கிறார்கள், சிரிக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடியே வாராங்க. வந்து என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஃபக்ததஅனஹு, அப்படியே அவர் பின்னால் இருந்து கொண்டு கெட்டி அணைத்துக் கொள்கிறார்கள். அவர் ரொம்ப கட்டையா இருப்பாரு, ரசூலுல்லாஹ் கொஞ்சம் அழகா நெட்டையா இருப்பாங்க. அவர் கட்டையா இருப்பாரா இல்லையா, அப்படி பின்னாடியோடு சேர்த்து கெட்டி அணைத்துக் கொள்கிறார்கள். அவரால் இந்த பக்கம் திரும்ப முடியல, இந்த பக்கம் திரும்ப முடியல. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அவர் உணர்ந்து கொள்கிறார் ரசூலினுடைய அந்த நறுமணம், அல்லாஹுவின் தூதரினுடைய அந்த உடலினுடைய அந்த அற்புதமான அந்த மனம் கமலக்கூடிய அந்த கஸ்தூரி வாசனைகள் அவரால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. நம்முடைய உயிரை விட மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் தன்னை கெட்டி அணைத்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தவுடன் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய முதுக ரசூலுல்லாஹ்வினுடைய நெஞ்சோடி அவர் என்ன செய்கிறார், இணைக்குகிறார். ரெண்டு பேரும் அப்படி கெட்டி பிடிச்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பின்னாடி அவரை கெட்டி பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. அவருக்கு தெரிஞ்சிட்டு ரசூலுல்லாஹ் தான் சொல்லி அவரும் இந்த சந்தர்ப்பத்தை விடவே கூடாது என்பதாக ரசூலோடு அப்படி சாய்ந்து கொள்கிறார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தையே அமைதியாகிறது. அதுவரை சந்தையிலே சப்தங்கள், அதுவரை இவரை பார்த்து கேலி அடித்த அந்த சமுதாயம், அதுவரை அந்த சந்தையிலே அவரை பார்த்து